முருகனின் ஆறு படை வீடுகள். முதலாவது திருப்பரங்குன்றம். சூரபத்மனின் படைகள் பரங்குன்ற மலைக்கு வந்தபோது முருகன் அங்கு முதல் பெரிய யுத்தத்தை நடத்தி வெற்றி பெற்றார். இந்த வெற்றியின் மகிழ்ச்சியில் தேவேந்திரன் தனது மகள் தேவயானையை முருகனுக்கு மணமாக வழங்கினார். அதனால் திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் படை வீடு. திருச்செந்தூர், இது முருகனின் மிகப்பெரிய போர் தலம். கடற்கரையில் பல நாட்கள் யுத்தம் நடந்தது. சூரபத்மன் மாயை, மந்திரம், நாகரட்சசர்கள் அனைத்தையும் பயன்படுத்தினான். இறுதியில் முருகன் தனது வேல் சக்தியால் சூரபத்மனை இரண்டாக வெட்டினார். ஆனால் அவன் கருணையுடன் ஒரு பகுதியாகிய சூரபத்மன் மயில் மற்ற பகுதி சேவல் கொடி ஆக மாற்றப்பட்டு முருகனுக்கே சேவையாற்றின. அதனால் திருச்செந்தூர் இரண்டாவது படை வீடு. சுவாமிமலை. ஒரு நாள் சிவபெருமான் ஓம் பிரணவ மந்திரம் பற்றிய அர்த்தம் அறிய விரும்பினார். அதை முருகன் அறிந்திருந்தார். அதனால் சிவனே மாணவர், முருகன் குரு. முருகன் உயர்ந்தபடியில் அமர்ந்து சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை கூறினார். இங்கு அவர் சுவாமிநாதர், குருவின் குரு என வணங்கப்படுகிறார். பழனி. ஒரு நாள் நாரதர் கையில் கொண்டு வந்த ஞானப்பழம் யாருக்கு கொடுக்க வேண்டும் என சிவன் பார்வதி யோசித்தனர். நிபந்தனை: உலகத்தை முழுவதும் மூன்று சுற்று வைக்கும் ஒருவர் பெறுவார். கணேசன் தனது தந்தை தாய் சிவபார்வதியைச் சுற்றி உங்களே உலகம் என்று கூறி பழத்தை பெற்றார். முருகன் கோபம் கொண்டார். அறிவு இல்லாத போட்டி வேண்டாம் என்று கூறி பழனிமலையில் தவம் மேற்கொண்டார். அதனால் அவர் இங்கு தண்டாயுதபாணி. திருத்தணி. இங்கு முருகன் சூரபத்மனை வென்ற பின் அமைதி அடைந்தார். பின்னர் வள்ளி என்ற வேடவள் மீது காதல் கொண்டார். வள்ளியைப் பெற முருகன் முதலில் முதியவர் வேடம், பின்னர் வேட்டையாடவன், கடைசியில் கணேசன் தந்த யானை மிரட்டல் போன்ற பல முயற்சிகளுக்குப் பிறகு வள்ளியையும் மணந்தார். குன்றுக்குடி முனிவர் அகத்தியர் உலகம் முழுவதும் தர்மம் நிலைத்திருக்க முருகன் அருளு வேண்டும் என்று தவம் செய்தார். அவரது தவத்திற்கு பதிலளித்து முருகன் குன்றுக்குடியில் அவதரித்து அகத்தியருக்கு ஞானத்தை அளித்தார். அதனால் இது ஆறாவது படை வீடு. உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.